ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கு சூப்பராட்டு அவல் கொழுக்கட்டை பண்ண போகிறாங்க. அவல் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் பண்ணலாம், நைட்டு டின்னருக்கு பண்ணலாம், ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. ரொம்ப ஈஸி பண்ணுறது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. சிகப்பு அவல் வச்சு பண்ண போகிறாங்க. ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்தேன், அம்மா வாங்கி தந்தாங்க. இந்த அவல் வச்சு தான் நான் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெயில் காலம் வந்துருச்சுங்க. கிச்சனில் நிற்க முடியல. காலையிலே அவ்வளோ வெக்க அடிக்கி. சூப்பராட்டு கொழுக்கட்டை சாப்பிட்டு பார்க்கலாம். வேற லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. சூப்பராட்டு ட்ரை பண்ணுங்க. டீ சாப்பிட்டு பார்க்கலாம். அட்டகாசமாக இருக்குங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.